Bigg Boss midnight லைவ்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல குறிப்பா இது இப்ப நியாயமா படுதா மஞ்சரி? இன்னைக்கு நீங்க நேத்து சண்டை போட்டீங்க, இன்னைக்கு அதுவே ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றீங்களே, நியாயமா அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மார்க்கிங்க்கு எதிராக கொஸ்டின் கேட்ட சாட்சனா அப்ப நீங்களே அதை பண்ணலாமா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா நேத்து நீங்க எபிசோட்ல பாத்திருப்பீங்க. அவங்களோட ஆக்சுவல் கோவம் என்னன்னா, சோ அந்த பெரிய அரியணை, சோ அந்த பெரிய ராஜாங்கம் இருக்கு இல்லையா, அந்த அரியணையோட ரெண்டு டாஸ்க் ஆண்கள் ஜெயிச்சிட்டாங்களே, அதோட வெளிப்பாடாதான் வந்து அங்க லிவிங் ஏரியால பொங்கி எழுந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா ஏன் எல்லாரும் மார்க்கிங் பண்ற, இதுதான் உங்களோட கேம் பிளேவா, கேவலமான கேம் பிளே, இது கேம் பிளே அப்படின்ற மாதிரி பொங்கி எழுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அவங்களால தோல்வியை அக்செப்ட் பண்ண முடியல, தோல்வியை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போக முடியல. ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் பாய்ஸ் டீம் தான் கலாய்ச்சாங்க. சாச்சனாவும் திரும்ப கலாய்ச்சிட்டு, இவங்க கலாய்க்காம இருந்து கேள்வி கேட்டா பரவாயில்ல, இவங்களும் கூட சேர்ந்துட்டு பல விஷயங்கள் கலாய்ச்சிட்டு பல விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில ஒரு கேள்வி கேட்பாங்களா அப்படின்றதான் பாயிண்ட். அந்த இடத்துல முத்து ஸ்ட்ரைட்டா ஒரே பாயிண்ட்ல முடிச்சு விட்டா போல, நாங்க கலாய்ச்சோம்பா, நீயும் வந்து கலாய்ச்சல, எது கலாய்ச்ச, ஏன் கலாய்ச்ச, அப்போ நீ நாங்க தப்பு பண்ணா நீயும் தப்பு பண்ணுவியா, அப்புறம் எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அப்படியே ஷட்டில் டவுன் பண்ணி சாச்சனாவை முடிச்சு விட்டாரு. இது ஒரு பக்கம் நடந்தது. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரிக்கு பனிஷ்மெண்ட் இருக்குல்ல, அண்டர் சிட்டப்ஸ், அது ரொம்பவே அவனை பாதிச்சு கால் கையெல்லாம் ரொம்ப வலிக்கிற அளவு போயிடுச்சு. அந்த சிட்டப்ஸ்னா கால் உட்கார்ந்து எழுந்துக்க முடியாத நிலைமைக்கே போயிருச்சு ஜெஃப்ரி. அந்த இடத்துல வந்து கோவமா ஆர்குமெண்ட் வந்து பவித்ரா கிட்ட கேட்டவொடனே பவித்ரா என்ன சொல்லிட்டாங்க, கிச்சன் இன்சார்ஜா கொடுத்துறாங்கன்ற மாதிரி மாத்தி பேசிட்டாங்க. அது எப்படி ராஜாங்கம் டாஸ்க்ல ராணியா தானே கொடுத்தாங்க, கிச்சன் இன்சார்ஜ் எப்படி வந்தாங்க? அப்ப கிச்சன் இன்சார்ஜ் அவன் வர்ஷினி கிட்ட தானே போனான், அவ கரெக்டா வர்ஷினி கிட்ட தான் போய் கேள்வி கேட்டான். அப்ப இங்க கிச்சன் இன்சார்ஜ் எப்படி சாச்சனா வரலாம், ராணியாக தானே வந்து கொடுத்தாங்க. அப்போ அவங்க மேல தப்பே தவிர்த்து இங்க மாத்தி பேசக்கூடாது. அங்க ஒரு சலசலப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படியா பண்ணுவீங்கன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அங்கிருந்து ஒரு பக்கம் அப்செட் ஆயிட்டு வெளியே போய் ஜெஃப்ரி உட்காந்துட்டான். ஜாக்லின் போய் கூல் டவுன் பண்றாங்க. யாருக்கு ஒண்ணுன்னா இந்த வீட்டுல முதல்ல போய் நிக்கிறது ஜாக்லின் தாங்க. சோ அவங்களுக்கு எதனா ஒரு ப்ராப்ளம் இதுன்னா ஜாக்லின் போயிட்டு சால்வ் பண்றாங்க. ஜெஃப்ரி ஃபீல் பண்ணாத ஜெஃப்ரி, ஃப்ரீயா விடு ஜெஃப்ரி அப்படின்ன மாதிரி அவங்க ஏன்டா அப்படிலாம் பண்றாங்கன்னு நீ நினைக்காத, சோ நீ கலாய்ச்சா அவங்களும் திருப்பு கலாய்ச்சிட்டாங்க, அவ்வளவுதான் விட்டுரு அப்படின்ன மாதிரி சொல்றாங்க. அது ஏன் அவங்க ரியாக்ட் பண்றாங்க, அவங்க பண்ணது மட்டும் எல்லாம் சரிமா, அண்டர் சிட்டப்ஸ் இதெல்லாம் பண்றதுல சரியா, இதெல்லாம் சரியாவே இல்ல, அவங்க ரொம்ப ஓவரா பண்றாங்கன்ற மாதிரி ஜெஃப்ரி ஃபீல் பண்றாரு. ஜாக்லின் அந்த இடத்துல கூல் டவுன் பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட ஒற்றர் யாருன்னு நான் பல இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்கப்பட்ட ரோலை நான் பல இடத்துல கன்வே பண்ணிட்டேன், குறிப்பா எனக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஆனா எனக்கு வருத்தமா இருக்கு, என் டீம் நல்லா பண்ணணும்னு ஆசை தான், பட் என்னால என் டீம்ல கோஆபரேட்டும் பண்ண முடியாது, எதுவுமே பண்ணாம சிக்கல்ல நான் நின்றுட்டு இருக்கேன், அது என்ன பண்றதுன்னு நான் முழிச்சிட்டு இருக்கேன்ற மாதிரி அங்க ஃபீல் பண்ணி பேசுறாங்க. என்னால முடிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் கன்வே பண்ணிட்டேன் அப்படின்னும் போது ஒற்றன் யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு, தெரியுமே சிவகுமார் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே அப்படின்னு. அப்படியா அப்படின்ற மாதிரி தீபக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் அப்படி ஒரு சில ஆக்டிங் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. ஜாக்லினும் கை கட்டப்பட்ட நிலையில இருக்க, நான் என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா பெண்கள் அணியில ஜாக்லின் மேல ஒரு டவுட்டே வரல, அன்ஷிதா மேல மட்டும்தான் டவுட் வந்திருக்கே தவிர்த்து ஜாக்லின் மேல எந்த ஒரு சந்தேகமே வரல. அதை அவங்க ஒரு பக்கம் டிராவல் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் அந்த இன்சார்ஜ் இருக்காரு பாருங்க, இந்த ஒற்றர் சிவகுமார், அவரு தப்பே பண்ணாத மாதிரியும் அவர் வந்து என்னன்னா சோ அந்த டாஸ்க்ல மாட்டவே இல்லாத மாதிரி ஒரு பயங்கரமான பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு. அதான் ஹைலைட். பவித்ரா கூட தெரியுது, நீங்க மாட்டிக்கிட்டீங்க என்னங்க, நீங்க மாட்டிக்கிட்டீங்க, கையும் களவுமா சிக்கிட்டீங்க, நீங்க இதை வந்து மாட்டாத மாதிரிலாம் பேசுறீங்களே, இது என்னது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் போகுது. அப்போ அவருடைய சில தகவல்லாம் அந்த ரூம்ல இருக்கிற தகவலும் சிக்னல் சொல்றாரு, அடுத்த வாட்டி என்கிட்ட பேசணும்னா இந்த சிக்னல் கொடுங்க, நான் பார்த்து இப்படிலாம் பேசுறேன் அப்படின்றத பணிப்பெண் ஐ மீன் சௌந்தர்யா மூலியமா எனக்கு இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணுங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. ஓகே, இது ஒரு பக்கம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி பெண்கள் அணி வந்து நம்மளுடைய ஒற்றனை மாத்த முடியுமான்னு பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா செலக்ட் பண்ண ஒற்றர் வந்து சரியா செயல்படவில்லை, அவர் வந்து இன்ஃபர்மேஷனை மட்டும் தகவல் பாஸ் பண்றாரு தவிர்த்து நம்ம கேட்கிற கேள்விகளுக்கோ நம்ம கேட்கிற விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்குறாரான்னு கேட்டீங்கன்னா பண்ணி கொடுக்க மாட்டாரு. சோ நம்ம சொல்ற வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும்ல, அதுதானே ஒற்றனோட வேலைன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ஒற்றனை மாத்திருவோமா, பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரிலாம் திட்டமிடல் போடுறாங்க. அதெல்லாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸே கிடையாது. அது எப்படி நடக்கும்? நீங்க செலக்ட் பண்ணும்போது தெளிவா நல்லா செலக்ட் பண்ணணும். நீங்க தப்பா செலக்ட் பண்ணிட்டு பிக் பாஸ் மாத்தி கொடுங்க இது பண்ணி கொடுங்கன்னா not possible அப்படின்றதான் பாயிண்ட். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சாச்சனா வந்து இந்த மாதிரி கேலி கிண்டல் பத்தி பேசுறாங்கல்ல, அவுட் ஆகுது இது பண்றாங்கன்னு பேசுறாங்களே, அதே சாச்சனா நீங்க நைட்டு போய் சௌந்தர்யா பத்தி பேசும்போது ஜெஃப்ரி விஷால்லாம் மார்க் பண்ணும்போது அவ்வளவு சிரிச்சிங்களே, என்ஜாய் பண்ணி அவ்வளவு பண்றீங்களே சாச்சனா, இப்போ உங்களுக்கு வலிக்குது அப்படின்னும் போது அன்னைக்கு அவங்கள பத்தி கலாய்ச்சி சிரிக்கும் போது நீங்க எப்படி கேள்வி கேட்கலாம்? அப்ப நீங்க அந்த இடத்துல கேள்வி கேட்டிருக்கணும்ல, கேள்வி கேட்டு இதெல்லாம் நின்று இருக்கணும். உங்களுக்கு வந்தா ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு வந்தா ஒரு நியாயம் அப்படின்றது எந்த விதத்தில் கரெக்டா இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. இது ஒரு டபுள் ஸ்டாண்டர்டா தான் நான் பாக்குறேன் சாச்சனாவை பொறுத்தவரையும். ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, நைட்டு ஒரு பக்கம் சிவகுமார் வந்து அவங்களோட வாள், அரசரோட வாளை வந்து பவித்ரா கிட்ட கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் சாச்சனா வந்து ஒரு பல பல இன்னல்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பெட்ரூம்குள்ள போயிட்டு ரூல் பிரேக் பண்ணி, ஸோ ரூல் பிரேக் பண்ணி பவித்ரா ரூல் பிரேக் பண்ணல, ஆனா சாச்சனா ரூல் பிரேக் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பக்கம் போயிட்டாங்க. ஸோ ஆண்கள் பெட்ரூம்ல போயிட்டு ஒரு 2-3 வாட்டி சர்ச் பண்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் அந்த டீமோட கோல் கிடைக்குது, ராஜாவோட கோல் கிடைக்குது. திரும்ப போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ராணியோட கோல். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கோல் எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க. ரெண்டாவது கோல் எடுத்துட்டு வரும்போது தான் ராணவ கிட்ட கையும் களவுமா சிக்கிட்டாங்க. ராணவ வந்து உள்ள போய் செக் பண்ணி பாக்குறாரு, நிறைய விஷயங்கள் மிஸ் ஆயிருக்குன்றதுக்காக டைரக்டா வந்து பண்ணிட்டாரு. கேர்ள்ஸ் பெட்ரூம்ல வந்து அந்த 4 ஐட்டத்தையும் எடுத்துட்டு போற டைம்ல ஒரு மிகப்பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படுது. ரொம்ப நேரம் கேர்ள்ஸ் வந்து ராணுவ போக விடாம டீல் பேசுறாங்க. ராணுவ நீ கொடுத்துரு ராணுவ, நீ எடுத்த நான் எடுத்த ஃபேர் கேம் விளையாடலாம், ஃபேர் கேம் விளையாடலாம் போது நீங்க எல்லாம் இத்தனை நாள் ஃபேர் கேம் விளையாடிட்டு இருக்கீங்க, அப்ப நான் மட்டும் ஏன் விளையாடணும் அப்படின்னும் போது நான் மட்டும் தனியா விளையாட்டு போறேன்ற மாதிரி சொல்றாரு. சரி நாளைக்கு புதுசா கேம் ஸ்டார்ட் பண்ணலாம்டா, நாங்க எடுத்தது நான் உங்ககிட்ட கொடுத்துருவோம், நீ எடுத்தது குடுறா அப்படின்னா இல்ல கொடுக்க முடியாது, நான்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் நான் ஏன் பண்ணோம், பண்ண முடியாது பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கு நடுவுல சத்யாவும் வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டா வந்து அவர் வெளியே போகும்போது டோரை பிடிச்சி லாக் பண்ணிட்டாங்க.
சத்யா வந்து பாத்தீங்கன்னா இவரோட இடுப்பை பிடிச்சிட்டாரு, ராணவோட இடுப்பை பிடிச்சி லாக் பண்ணிட்டு டோருக்கு முன்னாடி ரெண்டு கேர்ள்ஸ்மே நின்ட்டாங்க. அவர் வெளியே போக முடியாம ஒரு தள்ளு முள்ளா ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தை நடந்துட்டே இருந்தது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பவித்ரால வெறுத்துட்டாங்க. சத்தியம் பண்ணி, நான் சத்தியம் பண்றேன்டா டேய், நாளைக்கு நான் உங்ககிட்ட கொடுத்துறேன்டா, 2 மணி நேரம் நான் வச்சுக்கிட்டு கொடுத்துறேன்டா, அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கடா அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்றாங்க. விடவே இல்லை. ரொம்ப நேரம் டிஸ்கஷன் போது விடவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பவித்ரா வெறுத்துட்டு போய் தொலை அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திரும்ப வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்றாரு, நீ என்ன பண்ணுனா நேத்து ரூல் பிரேக் பண்ணதுக்கு எனக்கு சப்போர்ட்டா பேசிருக்கணும்ல, அப்ப நேத்து மஞ்சரி மேல தப்புன்றதை இந்த இடத்துல சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வெளியே போயிட்டு அந்த டிவைடருக்கு நடுவில் உட்காந்து மஞ்சரி மேல தப்புன்னு சொல்லி என்னோட இது தரேன் அப்படின்றாரு. அந்த பாயிண்ட்ல வந்து செம கடுப்பாயிட்டு பவித்ரா திரும்ப கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. நான் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்றது கோச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரியும் வந்து மஞ்சரிக்கு இந்த இஷ்யூத்தை வந்து கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே சொல்லிடுறாங்க. மஞ்சரியும் வந்து இதுல ஆர்கியூமெண்ட்ல இணைஞ்சிடறாங்க. இணைஞ்சு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப என்ன சொல்றாரு, நான் என்னோட கோல் கொடுங்க, நான் இந்த மிச்சம் ரெண்டு தரேன், மொத்தம்லாம் தர முடியாது, கோலுக்கு கோல் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு பல டீலிங் பேச்சுவார்த்தைலாம் அந்த இடத்துல நடந்துகிட்டே இருக்கு. ஓகே, நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, நீ முடிச்சு விடுற அப்படின்ற மாதிரி சொன்ன போது எல்லாத்தையும் கொடுத்து அப்படியே ஏமாத்தி ஸ்டோர் ரூம்ல வைக்க போறேன்ற மாதிரி அந்த ராணவ வருவார், ராயன் வருவார், ராயன் வரும்போது அந்த ஸ்டோர் ரூம்ல வைக்க போறேன்ற மாதிரி ஏமாத்தி தான் அந்த செக்மெண்ட்டை மொத்தமா வாங்குவாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அந்த ஸ்டோர் ரூம் போது பைபிள மொத்தத்தையும் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது பைபிள முட்டாளா ஏமாந்துட்டாரு அப்படின்றது ராயன் வந்து கடுப்பாயிட்டான். டேய், இதை வச்சு கேம் பிளே பண்ண பார்த்தேன், ஏன்டா இப்படிலாம் பண்ண இப்படிலாம் பண்ணன்ற மாதிரி பல விஷயங்கள் அங்க நடந்துட்டு இருந்தது. இதுல குறிப்பா சத்யாலாம், நீங்க தான் ஃபர்ஸ்ட் திருடுனீங்களா, அப்ப வந்து எங்களை கேக்குறீங்க, நீங்க திருட்டு இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னா மாதிரி. சோ ஆண்கள் அணி திருடினது இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது. இதுல குறிப்பா மஞ்சரி மேல ஒரு கேள்வி இருக்கு. சோ நேத்து ரூல் பிரேக் பண்ண இவ்வளவு டிபேட் நடந்தது, இவ்வளவு விஷயங்கள் நடந்தது, அப்ப பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், நான் வெளியே அனுப்ப மாட்டேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு அதே ரூல் பிரேக்கை தான் பெண்கள் அணி பண்ணிருக்காங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்கலையே, கேப்டனா நான் எடுப்பேன்னு சொன்னீங்கல்ல. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, நான் போயிட்டு கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம் கிட்ட பனிஷ்மெண்ட் கொடுக்க சொல்றேன், அவங்க பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், நீங்க ரூல் மீறினது தப்பு தான், பனிஷ்மெண்ட் அவங்க கொடுக்கட்டும், அவங்க கிட்ட பனிஷ்மெண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்ற ஸ்டாண்ட் இருக்காங்க. பட் எபிசோட்ல காட்டல. இதே தான் நேத்து எடுத்த ஸ்டாண்டு தான், பட் நேத்து கொஞ்சம் சீரியஸா எடுத்தாங்க, இன்னைக்கு சாஃப்டா எடுத்தாங்க. சோ அதுல கொஞ்சம் பயஸ்டு இருக்கு அப்படின்றது மாற்றுக்கிறதே இல்லை. இன்னைக்கு பயஸ்டா தான் மஞ்சூரி இருந்தாங்கன்றத மாற்றுக்கிறதே இல்லை அப்படின்றதான் பாயிண்ட். சோ நாளைக்கு புதிய நாள் புதிய டே அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Bye guys.